திருவருளையும் துதித்து வணங்கி அல்தரும் முயங்கு பூன்மலை வள்ளியின் தாயார் சமேத திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமல மலர்பாதத்தில் அடியேன் சரண் புகுந்தும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை சிவநேய அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் வாரந்தோறும் 12 திருமுறைகளை சிந்தித்து அதனுடைய பொருள் நலங்களை ஆழமாக சிந்திக்கின்ற ஒரு பெரும் பாக்கியத்தினை பெற்றிருக்கின்ற நாம் திருஞான சம்பந்தர் பெருமான் அருளி செய்த முதலாம் திருமுறை இன்றுடன் நிறைவு பெறுகின்றது. அடுத்து இரண்டாம் திருமுறை துவங்க இருக்கின்றது. இந்த மூன்று திருப்பதிகங்கள் மூன்றாம் முதல் திருமுறைகள் வருகின்றது. அதில் இப்ப 133வது திருப்பதிகம் திருக்கச்சியேகம்பம். 133வது திருப்பதிகம் திருக்கச்சியேகம்பம். திருஞான சம்பந்த பெருமான் இந்த 7 பதிகங்களை மேகராக குறிஞ்சி பண்ணில் அருளி செய்திருக்கின்றார். இந்த மேகராக குறிஞ்சி பண்ண் என்பது என்னன்னா, இந்த பண்ணில், அதாவது இந்த ராகத்தில் பாடும் பொழுது மழை பொழியும். நாம் முந்தைய வாரங்களில் இந்த மேகராக குறிஞ்சி பண்ணில் தேவாரம் பாட மழை பொழிந்ததையும் நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று 3 பதிகங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பாடலிலும் திருஞான சம்பந்த பெருமான் அருளுகின்றார். திரு கச்சியேகம்பத்தில் எழுந்தருளிய சிவபெருமானை ஏகம்பத்து பெருமான் வீற்றிருக்கின்ற அந்த திருக்கோயிலை யாரெல்லாம் தொழுது போற்றுகிறார்களோ அவர்களுடைய இடர் கெடும் அப்படின்னார். எந்த இடையூறும் வராது. திருக்கோயில் வழிபாடு செய்பவர்களுக்கு இடர் வராது. இரண்டாவது பாடலே திருக்கோயிலை யாரெல்லாம் அடைந்து தொழுகிறார்களோ, சென்று சென்று வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய இடர் கெடும். மூன்றாவது பாடலிலே திரு ஏகம்பமான திருக்கோயிலுக்கு சென்று யாரெல்லாம் வணங்குகிறார்களோ, இறைவனை வணங்குகிறார்களோ அவர்களுடைய இடர் கெடும். நான்காவது பாடலே திருக்கோயிலை ஏத்த, அதாவது போற்றி வழிபாடு செய்ய அவர்களுடைய இடர்கள் எல்லாம் கெடும். அடுத்த பாடலே திருக்கோயிலை நினைச்சாவே போதுன்ற இந்த பாடல. இப்ப நம்ம போறது கூட போகணும், தல யாத்திரை மேற்கொள்ளணும், அது வண்டி பஸ் பிடிச்சு போகணும், கோயிலுக்கு போகணும் இருக்கு பாருங்க. இப்ப ரொம்ப எளிமையா சொல்ற, திருக்கோயிலை நம்ம மனதாலே நினைத்தாவே இடர்கெடும் அப்படின்னாரு. அவ்வளவு சிறப்புகள் உண்டு திருக்கோயில் வழிபாட்டிற்கு. அங்கு வீற்றிருக்கின்ற ஈசனுடைய திருவடிகளை யாரெல்லாம் ஏத்துகிறார்களோ போற்றுகிறார்களோ அவர்களுடைய இடர்கள் கெடும். எட்டாவது பாடல் தேவார பாடலிலே திரு ஏகம்பத்தை யாரெல்லாம் அடைகிறார்களோ அவர்களுடைய இடர்கள் எல்லாம் கெடும். அடுத்த பாடலிலே ஏகம்பத்தை யாரெல்லாம் தொழுது வணங்குகிறார்களோ அவருடைய வல்வினைகள் மாயும் அப்படின்னா வினைகள் மாயும். இப்படி இடர்களும் வினைகள் மாயும் அப்படின்னார். இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் உண்டு, இந்த நில உலக பிறப்பிலே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருது, துன்பமே இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு வராதா அப்படின்ற ஏக்கம் எல்லாருக்கும் உண்டு. கண்டிப்பா வரும். துன்பமே இல்லாத வாழ்க்கை, நானும் இன்பமா வாழணுங்க, அதுக்கு நான் என்ன செய்கிறது? துன்பமே இல்லாத வாழ்க்கை, துன்பமில்லா வாழ்க்கை வாழ என்ன செய்ய வேண்டும்? அல்லது யாரெல்லாம் துன்பம் இல்லாமல் வாழ்வார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னு வைங்க, அதுக்கு ஒரு பதில் இருக்கு. அந்த பதிலை சொன்னவர் யார் தெரியுங்க? திருவள்ளுவர் சொல்றார். நீ துன்பம் இல்லாம வாழணுமா, உனக்கு நான் ஒரு வழியை சொல்றேன், ஒரு மார்க்கத்தை சொல்கின்றேன் அப்படின்னு சொல்றார். ரொம்ப கடின மார்க்கம் இல்ல, எளிய மார்க்கத்தை சொல்கின்றார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அருமையான ஒரு வழியை நமக்கு சொல்கின்றார் திருக்குறளில். நீ துன்பமில்லாமல் வாழ்வதற்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, துன்பத்திற்கு காரணத்தை நீ முதல் ஆராயணும்னு. நமக்கு ஏன் துன்பம் வருகின்றது, துயரம் வருகின்றது அப்படின்னு ஆராய்ந்தா அதுக்கு பெரியவங்களே விடை சொல்லிட்டாங்க. உன்னுடைய துன்பத்துக்கும் துயரத்துக்கும் காரணம் நீ முன்பு செய்த வினை. அப்ப முன்பு செய்த வினை தான் நமக்கு இப்ப துன்பமாகவும் துயரமாகவும் தாக்குகின்றது என்று சொன்னால், அந்த துன்பத்தையும் துயரத்துக்கும் மூலமான அந்த வினையை அறுக்க வேண்டும் இல்லைங்களா? அது நம்மால் ஆகுமா? இயலாது. ஆனா வள்ளுவர் அதுக்கு ஒரு மார்க்கம் சொல்றார், எளிய மார்க்கம். இருள் சேர் இருவினையும் சேரா அப்படின்னாரு. ரொம்ப இருள், இருண்டு இருட்டு நமக்கு எவ்வளவு பெரிய துன்பத்தை கொடுக்கும். இருட்டுல நல்லா இருட்டுல போய் வீட்டுல ஏதாவது ஒரு பொருள் இருக்கு நம்மளால எடுக்கும்போது ஒண்ணுமே தெரியாது. அது மாதிரி இருள் போன்றது நம்மளுடைய வினை, நாம் செய்த வினை, அந்த துன்பம் துயரம் அவ்வளவு கொடியது. அதை போக்கிக் கொள்ள வேண்டுமானால் என்ன செய்யணும்னு சொன்னால், இறைவனை பற்றி அருளாளர்கள் பாடிய பாடலை நன்கு கற்க வேண்டும் அப்படின்னார். திருஞான சம்பந்தர் இந்த பதிகம் முழுவதும் அதான் சொல்றாரு.
இறைவனை போற்றி அருளாளர்கள் அருளிய அருள் பாடல்களை, இது மாதிரி தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ், அவருடைய புகழை யாரெல்லாம் பொருள் உணர்ந்து பாடணும். பாடலாம், பொருள் உணர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதுக்கான சாத்திரங்களை பயில வேண்டும். அப்ப சாத்திரமும் தோத்திரமும் யார் பயில்கிறார்களோ, கற்கிறார்களோ, அந்த கற்றதின் படி யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு துன்பம் இல்லை, துயரம் இல்லை, இன்பமான வாழ்க்கை உண்டு. இப்ப நம்ம பன்னிரு திருமுறைகளை நம்ம அதான் செஞ்சிட்டு இருக்கோம். பன்னிரு திருமுறைகள் அருளாளர்கள் அருளிய அருள் மந்திரங்கள். இந்த பாடலை நாம் பாட வேண்டும். அதனுடைய பொருள் நலங்களை சிந்தித்தல் வேண்டும். பொருள் நலங்களை சிந்தித்தல் சாத்திரம், தோத்திரத்தை பாடுதல் பாட்டு. இப்படி தோத்திரத்தையும் சாத்திரத்தையும் நன்கு கற்று உணர வேண்டும். அதைத்தான் நம்ம பன்னிரு திருமுறை முற்றோது மொழியை சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? திருவள்ளுவருடைய வாக்கியக்கிணங்க நம்ம பார்த்து சிந்திச்சுட்டு இருக்கோம். இப்படி பன்னிரு திருமுறைகளை பாடுவதும் அதனுடைய பொருள் நலங்களை சிந்திப்பதும் அந்த கற்றதின்படி நாம் நிற்க வேண்டும் வாழ்க்கையிலே. நின்றால் உங்களுக்கு துன்பம் இல்லை, துயரம் இல்லை. இதை சொன்னது வள்ளுவர். திருஞான சம்பந்தர் அதான் சொல்றார். நீ கச்சியேகம்பம் போ, திருக்கோயிலுக்கு போ, சாமியை உன் மனதார வழிபாடு செய், நல்லா போற்றி பாடு. அருளாளர்கள் அருளிய பாடல்கள் மூலம் போற்றி பாடு. அதனுடைய பொருள் நலங்களை சிந்தி சிந்தி உனக்கு துன்பம் போகும், துயரம் போகும், இடர்கெடும். இடர்கெடும். இடர்னா நமக்கு வர இடைஞ்சல்கள், துன்பங்கள், துயரங்கள் அத்தனையும் கெடும் என்று பேசுகின்றார். இது எவ்வளவு எளிய வழி பாருங்க. 11வது பாட்டுல எப்போதுமே தேவாரம் பாடுறவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லுவார். இந்த பதிகம் பாடுறவங்களுக்கு திருஞான சம்பந்தர் அவருடைய திருவாக்கால் ஞான வாக்கால் ஒரு பலனை சொல்கின்றார். இந்த 10 பாடல்களையுமே ஓத வல்லவர் அவர்கள். இந்த பாராயணம் செய்யறவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த உலகத்தில் சிறந்த புகழ்மிக்கவர்களாக வாழ்வார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, தேவ உலகத்தில் உள்ளவர்கள் தான் இன்பமாக வாழ்வார்கள். அப்படி தேவ உலகத்தினுடைய இன்ப வாழ்க்கையை தேவர்களோடு சேர்ந்து நீங்களும் பெறுவீர்கள். நீங்களும் ஒரு தேவர்களாக இந்த நில உலகத்திலே நீங்கள் தேவர்களாக இன்பமாக வாழ முடியும். புகழ்மிக்க வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அதுக்கு என்னன்னா, இந்த பதிகத்தை நீங்கள் இறைவன் திருவடிக்கு இந்த தேவார பாடலை பாடி நீங்க விண்ணப்பித்தால் இந்த உயரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று அருமையாக ஞானசம்பந்த பெருமான் அருள்கின்றார் என்பதை சொல்லி, இப்போது நாம் திருக்கச்சியேகம்பம் அப்படி காஞ்சிபுரம் அங்கு அருளிய திருஞான சம்பந்த இதனுடைய பண் அப்படின்னா இது ஒரு பெரிய இன்னொரு பாருங்க, தேவாரம் மட்டும் பாடுறதில்ல. இப்ப நம்ம என்னன்னா பண் பயிற்சி எடுத்துக்கிட்டோம், இசை பயிற்சி.